தமிழக அரசிடமிருந்து சிறந்த அயல்நாட்டு தமிழறிஞர் விருது பெற்ற முனைவர் சந்திரிகா சுப்பிரமணியன் எழுதிய இராவண இரகசியம் சொன்ன திரிசடை கிளிம்சஸ் ஆஃப் கம்பராமாயணம் ஆகிய இரு நூல்களின் அறிமுக விழா சுவிட்சர்லாந்து சூரிச் டெண்டன் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் ஆலயத்தில் சிவத்தமிழ் காவலர் ஆறுமுகம் செந்தில்நாதன் தலைமையில் சிவஸ்ரீ வை பாலசுந்தர குருக்களின் ஆசியுரையுடன் வெள்ளிக்கிழமையன்று இடம்பெற்றது. டெண்டன் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ ஜெகநாத பாலகாந்த குருக்கள், முருக சிரோன்மணி வேலுப்பிள்ளை கணேசகுமார் ஆகியோரின் பங்கு பெற்றுதலுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் முதற் பிரதியினை மூத்த ஊடகவியலாளர் ஞானசுந்தரம் குகநாதன் பெற்றுக்கொண்டார்.
எல்லாம் வல்ல விநாயக பெருமானின் திருவருளோடும் அன்னை பராசக்தியின் திருவருளோடும் ஸ்ரீ விஷ்ணு துர்காம்பிகளுடைய திருவருளோடும் இன்றைய சுக்கிரவார திருவிழா இனிதே நிறைவுற்ற இந்த வேளையிலே வந்திருக்கின்ற அடியார்கள் அந்தன பெருமக்கள் இந்த நல்ல கால சூழலிலே இந்த புத்தகம் வெளியீட்டின் ஊடாக நன்மை பெறுவதற்காகவும் இந்த புத்தகங்களிலே இருக்கின்ற எல்லா விஷயங்களும் வீட்டிலே பொதுவாக கோபம்னு சொன்னானே ராவணன் மாதிரியே வாரியேன்னு கேட்பாங்க. கோபம் தான் நடக்கும். ராவணன் என்னென்னலாம் செய்திருக்கிறான்றதை யாருக்கும் தெரிஞ்சிருக்க மாட்டார்கள். நல்லதும் செய்திருக்கின்றார்கள், கெட்டதும் செய்திருக்கின்றார்கள். சரியான சிவபக்தன், அவரை போல பக்தன் கிடையாது. அப்படி பக்தன் உங்களுக்கு தெரியும். தலையை முறிச்சு வாழால யாழ் வாய்ச்சவர் கூட ராவணன் தான். அப்படியெல்லாம் கணக்க கதைகள் இருக்கின்றது. அந்த கதைகளெல்லாம் இதில் பதிப்பித்திருப்பார்கள்னு நினைக்கிறேன். சம்பந்தமாக கொஞ்சம் எங்கேயோ இடத்த தொட்டிருப்பார்கள். அதெல்லாம் பெரிய இதுகள் எல்லாத்தையும் சுருக்கி இப்போ இருக்கின்ற காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாசிக்கக்கூடிய அளவுக்கு சுருக்கமாக இதில் அமைய பெற்றிருக்கோம் என்று நான் புத்தகம் பார்க்க இல்லை, ஒரு கணிப்பில் சொல்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் புத்தகங்கள் பார்க்குறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சு கொண்டு போகுது. அதை இப்படிப்பட்டவர்கள் இப்படி ஆலயங்கள் வந்து எல்லா இடங்களும் புத்தகங்கள் வெளிகின்ற பொழுது அதில் தமிழ் அறிவுகளும் கூட வரும். வேண்டாம், நாங்கள் மாற்று பாஷையிலே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த தமிழ்கள் எல்லாம் இப்படி இடக்கிற சனி ஞாயிறுகள் இல்லாட்டி எங்கேயோ ஒரு வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிற அந்த வகையில் தான் நாங்களோட தமிழ் பாஷைகள் போய்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இப்படியான புத்தகங்கள் இப்படியான அறிவுகளை உண்டாக்குகின்ற பொழுது ராமாயணம் சம்பந்தப்பட்ட இதுகளெல்லாம் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதெல்லாம் இந்த ராமாயணம் சம்பந்தப்பட்ட அத்தனையும் இருக்கின்றது. அதெல்லாத்தையும் மறந்து நாங்கள் தர்மத்தின் வழியில் நடக்காமல் அதர்மத்தின் வழிகின்ற கலியுகத்துக்கு நாங்கள் போய்கொண்டிருக்கின்ற இந்த காலங்கள் உலகமெல்லும் அத்தனையும் போய்கொண்டிருக்கின்றது. தர்மத்தின் வழியில் எதுவுமே இப்போ போய்கொண்டிருக்கிறது இல்லை, எல்லாமே புகை புகையாக போய்கொண்டிருக்கின்றது.
நான் இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரும் எல்லா விஷயங்களும் பார்த்திருப்பார்கள். புத்தகங்கள் எல்லாம் விட்டு இப்போ அவையவை பத்திரிகைகள் எல்லாம் எழுதுறதெல்லாம் குறைஞ்சி இப்போ அவையவை ஃபோனில் தூக்கி அவையவே இப்போ ரிப்போர்ட்டுகள் வந்தாச்சு. அப்படி இருக்கக்கூடாது. பத்திரிகைக்கு ஒரு தர்மம் இருக்கின்றது. எப்படி எழுத வேணும், எப்படி பேச வேணும், எப்படி என்றெல்லாம் கண வரிப்பணம் இருக்கின்றது, அவைகளுக்கு தெரியும். அந்த வகையிலே எல்லாத்தையும் கணித்து இந்த புத்தக வடிவிலே கொண்டிருக்கின்றார்கள். அவை இருபத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னமாக எனக்கு தெரியும். இப்போ தொடர்புகள்லாம் இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக இல்லாமல் இருந்தது. முன்ன எல்லாம் தொடர்புகள் எல்லாம் கணக்க இருந்தது. அந்த வகையில் இன்றைய இந்த ஆலயத்திலே எங்களை கண்டது மிக்க மகிழ்ச்சி. இந்த புத்தகத்தை வெளியிட்ட அம்மையாருக்கும் இதை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஆலயத்தை வெளியிட செய்கின்ற வந்திருக்கின்ற அந்த முருக அடியார்களுக்கும் இந்த அம்பிகையினுடைய திருவருள் எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்லி இந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த புத்தகத்தை அனைவரும்.
ராவண ரகசியம் சொன்ன திரிசடை என்கின்ற ஒரு தலைப்பிலே தான் இது எழுந்து வெளியே எழுதி எழுதியிருக்கின்றார் அம்மையார் அவர்கள், திருமதி சந்திரிகா சுப்பிரமணியன் அவர்கள். இது ஏன் கூறுகிறேன் என்றால், இலக்கியம் மட்டுமல்லாமல் இதை ராவணனை பற்றி நாவுக்கரச பெருமான் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். கைத்தலங்கள் இருபதுடை அரக்கர் கோமான் கைலை மேலை அது தன்னை கருதாதோடி முத்திலங்கு முடிதுலங்க வளைகளொற்றி முடுகுதலும் திருவிரல் ஒன்று அவன் மேல் வைப்ப பத்திலங்கு வாயாலும் பாடல் கேட்டு பரிந்து அவனுக்கு ராவணன் என்று ஈந்த நாம தத்துவனை தலையாளன் காடன் தன்னை சாராதே சாழல் நாள் போக்கினேனே என்பார் திருநாவுக்கரசு சுவாமிகள். கிறிஸ்துவுக்கு பின் ஆறாம் நூற்றாண்டு கடைசி பகுதியிலே வாழ்ந்தவர் அப்பரடிகள் என்கின்ற திருநாவுக்கரசு நாயனார் பாடிய தேவாரத்திலே முழுமையாக ராவணனை பற்றி கைத்தலங்கள் இருபதுடை அரக்கர் கோமான் கைலை மலை அது தன்னை கருதாதோடி, அதிலேதான் பரிந்து இறங்க இறக்கப்பட்டு பரிந்து அவனுக்கு ராவணன் என்று இந்த நாம தத்துவன் சிவபெருமான் வைத்த பெயர்தான் ராவணன் என்ற பெயர். அப்போ அதற்கு முதல் என்ன பெயர் என்று நீங்கள் கேட்கலாம். பல இடங்களிலே சொல்லியிருக்கின்றேன். தசானனன், தசகிரீவன் என்பது முதலிலே அந்த பெயர். ஆனால் இறைவன் கொடுத்த பெயர்தான், சிவபெருமான் கொடுத்த பெயர்தான் ராவணன். அதனாலே தான் ஞானசம்பந்த பெருமான் ராவணன் மேலது நீரு என்று திருநீற்று பதிகத்திலே கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த விழாவிலே இரண்டு
காலை வணக்கம் உரித்தாகட்டும். தாயகத்திலே ஊடகத்துறை என்பது பெரும் சிக்கலான காலகட்டத்திலே பணிய பணியாற்றிய பணியாற்றியவன் நான். நான் உதயன் பத்திரிகையில் பணியாற்றினேன். அம்மையார் வீரகேசரி பத்திரிகையில் பணியாற்றினார். இப்போ அவ ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், நான் இங்கே சுவிஸில் இருக்கிறேன். ஆக ஊடக ஊடகத்துறை இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் அந்த காலத்தில் சரியான நெருக்கடியான காலம். ரெண்டு முறை என்னை கொலை செய்கிறதுக்கு கொலை முயற்சியெல்லாம் நடந்தது. அப்படியான ஒரு இக்கட்டான காலத்தில் தான் நாங்கள் அங்கே ஊடகத்துறை செய்தோம்.
அந்த இக்கட்டான காலத்திலிருந்து வந்த அம்மையார் என்ற நூலை இங்கு நான் வெளியிடுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
தான் உன்னுடைய மணி மாணிக்கவாசகர் சொன்ன ஊடகம் இன்று உருவாக்கப்பட்டதல்ல. சமயத்தோடு பின்னி பிணைந்து நீங்கள் திருவாசகத்தை தேவாரத்தை படித்தால் தெரியும். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன் ஊடகத்தே தந்தருள தன் தன் உடையானே என்று முடிகின்றது திருவாசகம். ஊடகம் என்ற சொல் இன்று உருவாக்கப்பட்டதல்ல, சிவபெருமான் கொடுத்த ஊடகம்.
துர்க்கை அம்மன் ஆலயமும் தான் சைவத்தையும் தமிழையும் எனக்கு முதலில் அறிமுகப்படுத்திய தலங்களாகும். அப்படி சைவமும் தமிழும் வளர்ந்ததனால்தான் இன்று கம்பராமாயணத்தை ஆங்கிலத்தில் வெளிநாடுகளில் வாழும் பிள்ளைகள் எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ஆறு காண்டங்களிலிருந்து நூறு முக்கியமான பாடல்களை எடுத்து அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தமிழ் பொழிப்புரை, ஆங்கில விரிவுரை, அதை தவிர டிரான்ஸ்லிட்டரேஷன் என்று சொல்லக்கூடிய வாசிக்கக்கூடிய விதத்தில் அந்த தமிழ் பதங்களை எல்லாம் ஆங்கிலத்தில் எழுதி பிள்ளைகள் வாசிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எழுதப்பட்டது முதல் நூலாகும். ரெண்டாவது நூல் அண்மை காலத்தில் எழுதியது. தற்செயலாக இங்கே ஒரு வெளியிடக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கப்பட்டது. தவத்திரு பாலமுருகன் அடிமை அவர்கள் இட்ட ஒரு பணியை அவர் வாயால் சொன்னதை நான் தலைமேற்கொண்டு சுவிஸ் நாட்டில் வெளியிடலாம் என்று வந்தேன். அல்லா அல்லாவிட்டால் இங்கே வெளியிடும் நோக்கம் இருக்கவில்லை. அப்போது எழுதியிருந்த புத்தகம் இராவண இரகசியம் சொன்ன திரிசடை என்பது. அந்த புத்தகத்தை எழுதுவதற்கு ஒரு பதினான்கு பாடல்கள்.